Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் அரசு பணியில் அமர்வதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ எதுக்காக இதுன்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ, ஸோ நம்ம படிக்கிறது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் ஃபோக்கஸ்டு மட்டுமே இருக்கக்கூடாது. ஸோ அதனால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்குதுன்றது தெரிஞ்சுக்கிறதும் ரொம்பவே முக்கியம். ஸோ நம்ம இது இந்த வீடியோக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ஜாப் வாங்கினோம்னா அந்த ஜாபோட நேச்சர் என்ன, அதில் என்னென்னலாம் பவர் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற வீடியோ அடுத்தடுத்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோவில் அரசு பணி, ஸோ ஜென்ரலாக கவர்மெண்ட் ஜாப்ல வந்து ஒருத்தர் வாங்குறான்னா அவன் என்னென்ன பலன்கள் வந்து அனுபவிக்கிறான் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அறுபது வயது வரை பணி பாதுகாப்பு. ஸோ கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டீங்கன்னா நம்ம எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களை வந்து எந்த நேரத்துலையும் தூக்கிடுவாங்க, அதாவது வேலையை விட்டு உங்களை வேணான்னு சொல்லிடுவாங்கன்ற பயம் உங்களுக்கு தேவையில்லை. ஸோ கவர்மெண்ட் ஜாப்ல ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஃபேக்ட் இது ஒன்று தாங்க. வேற எந்த ஜாப் எடுத்தீங்கனாலும் உங்களை எப்போ தூக்குவாங்கன்றது உங்களுக்கு பயம் இப்போவோ அப்போன்னு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறீங்க, என்ன வந்து நான் ஒரு ஜாப்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், என்னை வந்து மிடில் வந்து துரத்திட்டாங்க, வேணான்னு சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா ஸோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் உங்களுக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ கவர்மெண்ட் எக்ஸாமே இன்னும் படிக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு உந்துதல் கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாரத்திற்கு ரெண்டு நாட்கள் விடுமுறை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the sectors பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கம்பல்சரி வாரத்தில் சண்டே லீவாக இருக்குங்க. எந்த நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் எடுத்துக்கிட்டீங்கனாலுமே வாரத்தில் சண்டே உங்களுக்கு கம்பல்சரி லீவாக மட்டுமே இருக்கும். ஸோ சாட்டர்டே வந்து ஒரு மாசத்துல ரெண்டு நாள் லீவாக இருக்கும். ஸோ மேஜர் செக்டார்ஸ் நான் பார்த்த வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் சர்க்கிள் கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வார மந்த்லேயே ஃபோர் சாட்டர்டே இருக்குன்னா அதில் டூ சாட்டர்டே கம்பல்சரி லீவாக இருக்குது. அதுலேயும் ஒரு சில செக்டார்ஸ் இருக்குது, ஒரு சில டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட் நீங்கள் எடுத்தீங்கன்னா கம்பல்சரி மந்த்லி எல்லா சாட்டர்டே சண்டே உங்களுக்கு லீவாக இருக்குது. ஸோ இது ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான ஃபேக்ட்டு. ஸோ மற்ற கவர்மெண்ட் செக்டாரில் வந்து சாட்டர்டேவும் கிளாஸஸ் வந்து கிளாஸஸாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஜாப்ஸில் ஒர்க்காக இருக்கட்டும், கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் போகிற போகிற ஜாபோட நேச்சரை பொறுத்து. ஸோ நம்ம படிக்கிறன்னு ஆகிட்டுனா நல்லா எஃபோர்ட் போடுங்க, நல்ல ஜாபாக வாங்குங்க, நல்ல ஃப்ரீடமாக இருங்க, லைஃப் நல்லா லீட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்காக இது ஒரு பாயிண்டாக நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தற்செயல் விடுப்பு மற்றும் வரையறுக்கப்பட்ட விடுப்பு. ஸோ தற்செயல் விடுப்புன்ட்டு நம்ம ஒரு பன்னெண்டு பன்னெண்டு நாட்கள் வந்து லீவ் எடுத்துக்கலாங்க வருஷத்துக்கு. அதே மாதிரி வரையறுக்கப்பட்ட விடுமுறைன்ட்டு ஒரு மூணு நாள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு பணியில் இருக்கிறவங்க நமக்கு கொடுக்குற ஜா அதாவது லீவை எக்ஸ்ட்ரா லீவ் சொல்கிறேன், அரசு விடுமுறையை தவிர்த்து எக்ஸ்ட்ரா நீங்கள் லீவு பார்த்தீங்கன்னா இந்த தற்செயல் விடுப்புன்னு எடுக்கலாம் மற்றும் வரையறுக்கப்பட்ட விடுமுறைன்னு சம் நாட்கள் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த நாட்கள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா?
மாத இறுதியில் சம்பளம். எஸ், ஸோ மாத இறுதியில் ஸோ என்ன வேணால் நடந்துட்டு போட்டுங்க. ஸோ எவ்வளோ பிரச்சனைகள் நாட்டில் போனாலும் அவங்களுக்கு மாத கடைசியில் கம்பல்சரி சம்பளம் வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கொரோனா டைம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ கொரோனா டைமில் ப்ரைவேட் செக்டர்ஸ்க்குலாம் நிறைய பேருக்கு வந்து சம்பளமே கொடுக்கல. ஸோ ஆனால் கவர்மெண்ட் செக்டர்ஸ் அந்த கொரோனா பீரியடில் ரொம்பவே வந்து வாழ்ந்தாங்க சொல்ல போனால். இந்த ப்ரைவேட் செக்டர்ஸ்லாம் அந்த டைமில் ரொம்பவே கவர்மெண்ட் செக்டர்ஸ் மேலே ஒரு பார்வையாக இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நாட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அவங்க அதை பற்றி கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ கம்பல்சரி அவங்களுக்கு சேலரி வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் சம்பள உயர்வு. எஸ், ஸோ வருஷம் வருஷம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பளம் இன்க்ரிமெண்ட் ஆகிட்டே இருக்கும். ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டிங்கிற மாதிரி, இல்லை வருஷத்துக்கு மூணு வாட்டி. ஸோ நம்ம எடுக்கிற டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து அது இன்க்ரிமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா அலவன்சஸும் உங்களுக்கு சேர்த்து வருங்க. ஸோ சம்பளம் வந்து பேசிக் பே பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரில் ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு பதினெட்டாயிரம் இருபதாயிரம் உங்களுக்கு சம்பளம்னா, ஓகேங்களா, பேசிக் சேலரினா அதோட அலவன்சஸ் எல்லாம் உங்களுக்கு சேர்த்து வருங்க. ஓகேங்களா? ஒரு இடத்துல தங்க போனீங்கன்னா நீங்கள் அங்கே தங்கணும், அது மாதிரி அலவன்சஸ் எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரம் மூவாயிரம் வந்துடும். ஸோ குரூப் ஃபோர் சேலரி பார்த்தீங்கன்னா இப்போ டுவெண்ட்டி ஃபோர் மேலே தான் எல்லாருமே வாங்குவாங்க. இன்ஷியலாக பேசிக்காக நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு மந்த் சேலரி வாங்க போகிறேன், அவங்களே அவ்வளோ சேலரி வாங்குவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ அதை தவிர்த்து அடுத்த ஒரு ஒன் இயரில் அவங்களோட சேலரி கேட்டு பாருங்களேன், கண்டிப்பாக இன்க்ரிமெண்ட் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பணியில் சேர்ந்த சில வருடங்களில் பதவி உயர்வு. எஸ், நம்ம எந்த ஜாப், அதாவது கவர்மெண்ட் ஜாபை தவிர்த்து மற்ற ஜாப் சேர்ந்தோம்னா நமக்கு பதவி உயர்வு கொடுக்க மாட்டாங்க, சேலரி இன்க்ரிமெண்ட்டும் ரொம்பவே இருக்காது. ஓகேங்களா? நம்ம எஃபோர்ட், நம்மளோட உழைப்பு அதிகமாக இருக்குமே தவிர நமக்கு அதுக்கான ஊதியம் கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ இது இது வந்து நிறைய பேர் ஃபேமிலியில் இருக்க அப்பா அம்மாவை கூட கேட்டு பாருங்களேன். ஸோ பல வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க, பட் எந்த ஒரு இன்க்ரிமெண்ட்டும் இருக்காது, சம்பள உயர்வு அந்த அளவுக்கு இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அவங்களுக்கு அதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையாங்கிறது அவங்கள நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பணியில் சேர்ந்த நாலு வருட முடிவில் வீடு கட்ட எந்த விதமான ஜாமீனும் இல்லாமல் நாற்பது லட்சம் வரையிலான கடன். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக்காக கவர்மெண்ட் ஜாப் இல்லாத ஒரு பர்சன் வந்து வீடு கட்டணும்னா அவங்களுக்கு கம்பல்சரி ஒரு சொத்து உள்ள பர்சனோ லேண்ட் உள்ள பர்சனோ அவங்க போய் ஜாமீன் கையெழுத்து போடணும். இல்லைன்னா சும்மா அவங்களுக்கு வந்து வீடு தர மாட்டாங்க. சப்போஸ் அவங்களால அந்த கடனை அடைக்க முடியலன்னா சாட்சி கையெழுத்து ஜாமீன் போட்டவங்களோட ப்ராப்பர்ட்டியாக தான் இருக்கணும், அதை வந்து அவங்க ஜப்தி பண்ணுவாங்க. ஸோ இது வந்து சொத்து இல்லாத ஒரு பர்சனுக்கு வந்து வீடு கட்டுறது ரொம்பவே சிரமம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளை நம்பி யாருமே வந்து ஜாமீன் வந்து போட மாட்டாங்க. நம்ம போய் ஒரு எதுவுமே இல்லாதவனுக்கு ஒருத்தனுக்கு போய் நம்ம போய் ஜாமீன் கையெழுத்து போடுவோமா? கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதே மாதிரி தான் நம்மளை நம்பி ஒருத்தர் வந்து ஜாமீன் கையெழுத்து போட மாட்டாங்க. அதே அதனால தான் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தீங்கன்னா நாலு வருஷத்துல நீங்கள் யாரோட ஜாமீனும் எதிர்பார்க்காம நீங்கள் நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் கடன் வாங்கிக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாம். பணியில் சேர்ந்த பத்து முதல் பதினைந்து வருடங்களில் பச்சை மை கையெழுத்து. ஸோ நல்ல ஜாப் போயிட்டோம்னா நமக்கு பத்துலேருந்து ப பதினஞ்சு வருஷத்துலேயே வந்து க்ரீன் பென் கிடைச்சிருங்க. ஸோ நல்லா படிங்க. என்னை கேட்டு போனால் ஒரு நல்ல ஹை குவாலிட்டி ஹை ஹை கிளாஸில் ஒரு ஜாப் வாங்கிட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும். மிடில் அதாவது ஆவரேஜான ஜாப் வாங்கிட்டோம்னா இருக்கிற எல்லா ஒர்க்கும் நம்ம தான் பார்க்கணும். ரொம்ப சிரமமாக இருக்கும். லீவ் கூட அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. லீவ் நாட்கள்லேயும் ஒர்க் செய்ய சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ விஷயம் வந்து இருக்குது. ஸோ நல்லா படிங்க. ஸோ நல்ல ஜாப் வாங்க. பணியில் இருக்கும்போது இறந்துவிட்டால் வாரிசு ஒருவருக்கு வேலை. இறந்த நாள் அன்று ஐந்து லட்சம் உடனடியாக விடுவிப்பு. ஸோ இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சர்வீஸில் இருந்துட்டு ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட பையனுக்கு வந்து அந்த ஜாப் வந்து போகும். ஓகேங்களா? ஸோ அவர் நேர்மையாக வந்து இந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு ஒர்க் பண்ணி வேலைக்காக ஒரு உயிரையே விட்டனால ஸோ பையன் ஒருவனுக்கும் மற்றும் ஸோ அவர் இறந்ததுக்கு அன்னைக்கும் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கண்டிப்பாக பணம் கிடைக்குங்க. அஞ்சு லட்சம் தான் கிடைக்கும்னு நம்ம சொல்ல முடியாது, ஜாபோட நேச்சரை பொறுத்து. ஆனால் கம்பல்சரி டூ லேக் மேலே தான் இருக்கும். டூ லேக் த்ரீ லேக் மேலே தான் இருக்கும். ஓகேங்களா? ஜா அதாவது ஜாப் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இறந்துட்டான். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பத்து வருடத்திற்கு ஒரு முறை சம்பள மாற்றி அமைப்பு. நம்ம பேசிக்காக இனிஷியல் பே நம்ம ஒரு சேலரி வாங்குறோம்னா ஒரு பத்து வருஷத்துல கழிச்சு அவனோட சேலரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு மூணு மடங்கு இன்க்ரிமெண்ட் ஆயிருங்க. இருபதாயிரம் ரூபா சம்பளம் நான் பேசிக்காக இப்போ ஜாயின் இந்த வருஷம் ஜாயின் பண்ணுறேன்னா இருபதாயிரம் நான் சம்பளம் வாங்குறேன்னா ஒரு பத்து வருஷத்துல என்னோட சேலரி பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் மேலே வந்துருங்க. ஓகேங்களா? அறுபதாயிரம் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வந்துடும். நெக்ஸ்ட்டு, ஓய்வு பெற்ற பின் பல லட்சங்களில் கிடைக்கும் பண பலன்கள். எஸ், ஸோ ஜாப் நம்ம வந்து அறுபது வயசு அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் செஞ்சு முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ஓய்வு பெறும்போது கம்பல்சரி நமக்கு ஒரு நாற்பது நாற்பது லட்சம். எனக்கு தெரிஞ்ச ஒரு கவர்மெண்ட் செக்டார்ஸில் ஒருத்தர் இருந்து ரிலீவ் ஆகிட்டு அவருக்கு மட்டும் ஓய்வூதியம் எவ்வளோ கொடுத்தாங்கன்னா நாற்பது லட்சம் கொடுத்தாங்க. அவங்க மந்த்லி ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது அவங்க மந்த்லி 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 சேலரி பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸ்கூல் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க மந்த்லி ஒன் லேக் சேலரி வாங்கினாங்க. ஒரு ரிட்டையர்மெண்ட் அப்போ ஒரு ஒன் இயர் கழிச்சு அவங்களுக்கு ஒரு நாற்பது லட்சம் வந்துச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இவ்வளவுகள் இவ்வளவு நன்மைகள் இருக்கும் ஒரு அரசு பணியை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? வீடியோ கம்மிங் சூன். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம இவ்வளோ நன்மை இருக்க ஒரு அரசு பணியை வந்து வாங்கணும்னா என்னென்னலாம் பண்ணலாம், ஸோ ஸ்டாட்டிக்ஸ் எப்படிலாம் ஃபாலோ பண்ணலாங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இவ்வளோ கொடுத்துருக்க வீடியோவில் இது மட்டுமே நன்மைகள் இல்லைங்க. ஸோ நல்ல போஸ்டிங் போயிட்டோம்னா நம்ம ஒர்க்கில் இருக்க மாதிரியே கணக்கு காட்டிட்டு நம்மளோட பர்சனல் ஒர்க்கெல்லாம் பார்க்குற எவ்வளவோ ஆஃபீஸர்ஸ் வந்து நான் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து ஆஃபீஸில் வந்து சைனோ இல்லை பயோமெட்ரிக்கில் லாகின் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ ஆனால் போயிட்டு அவங்க அவங்களோட பர்சனல் ஒர்க்கை தான் பார்ப்பாங்க. கேட்டால், அதாவது மக்கள் யாராவது போய் கேட்டாங்கன்னா எனக்கு வந்து மீட்டிங் இருந்ததுங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கக்கூடிய எவ்வளவோ பர்சன்ஸை வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் ஜாப்ஸ் வந்து இன்ட்ரெஸ்டாக படித்து ஒரு நல்ல ஜாப் வாங்கி மக்களுக்காக சேவை பண்ணுங்க. ஃப்ரீடமாக இருக்கணும். மேக்ஸிமம் ஜாபை பொறுத்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிற மாதிரி நம்ம ஜாப் வந்து வாங்கக்கூடாது. ஸோ என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீடமான ஜாப் தான் நமக்கு தேவை. ஸோ நிறைய ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து ஒரு பேசிக்காக ரொம்ப கம்மியான சேலரிக்கு போயிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிற ஆட்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் tnpsc வந்து படித்து வேலை வாங்கணும்னு இருக்காங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ் யாராக இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் மற்றவங்களுக்கு வேல்யூபிளாக இருக்கும். ஸோ இதுக்கான வீடியோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கான கிளாஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். So thank you.